இவ்வளவும் நம்ம தோட்டத்துல பறிச்ச பழ வகைகள், அதுவும் பாட்லேயே வச்சு வளர்த்த பழ வகைகள்.
இது வரைக்கும் ஏப்ரிகாட் பறிச்சாச்சு, திராட்சையும் ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சுட்டேன், ஸ்ட்ராபெரி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம என்ன ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆப்பிள் தான். அக்கா ஒன்று நீ பறித்து சாப்பிடு, அப்படி இல்லைன்னா நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நம்ம தோட்டத்தில் உள்ள அணில் எல்லாமே கிளம்பி வந்துடுச்சு. இந்த ஆப்பிளை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணுன்னா, நம்ம பாட்டில் வச்சு வளர்க்குறோமோ மண்ணில் வச்சு வளர்த்தாலும் இதுக்கு பக்கத்தில் ஒரு ஆப்பிள் ட்ரீ இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய ஆப்பிள் காய் வரும். அதனால தான் நான் இன்னொரு வகையான ஆப்பிள் வந்து கேலா ஆப்பிள் வாங்கி வச்சுருக்கேன். லக்கியாக எங்கள் வீட்டுக்கு பின்னாடி ஒரு மரம் இருக்கிறதுனால எனக்கு இந்த வருஷம் நிறைய ஈல்டு கிடச்சிருக்குது. இதுவே ஒரு ரெண்டு கிலோ இருக்கும் போல இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது பீச்சு. பீச் வந்து ஜஸ்ட் கொஞ்சம் முத்துனதை மட்டும்தான் எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் பறிக்கலை. அப்புறம் நம்ம தோட்டத்து பேரிக்காய் தான். இங்கே பாருங்கள் பேரு. அந்த ஆப்பிள் என் ஆப்பிள் ட்ரீ எந்த சைஸ் பாட்டில் வச்சுருக்கனோ அதே சைஸ் பாட்டில் தான். இதில் நிறைய ஒரு கொத்துலேயே ஒரு மூணு காய்கிட்டலாம் வருது. நான் அதை என்ன பண்ணிட்டேன்னா, பிஞ்சிலேயே ஒரு ஒரு காயை ரிமூவ் பண்ணிவிட்டு மற்ற ரெண்டு ரெண்டாக விட்டு வச்சதுனால நல்ல காய் பெரிய பெரிய காயாக வந்திருக்குது. இங்கே பாருங்கள் நம்மளுடைய ப்ளம். இந்த ப்ளம் வந்து அதுக்குள்ளேயே ஏதோ வந்து கடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஃபஸ்ட் டைம் நம்ம சாப்பிட்டு பார்க்குறோம். செம்ம ஜூஸியாக நல்ல ஸ்வீட்டாக அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷோடு இருக்கும். இதுவும் மண்ணில் மட்டும் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈல்டு வந்து அவ்வளோ நிறைய இருக்கும். இதெல்லாம் நான் எதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, நம்ம பாட்லேயே கிரேப்ஸ்லேருந்து ப்ள ப்ளம்லேருந்து பீச்லேருந்து ஆப்ரிகாட் எல்லாமே சூப்பராக வளர்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இதுதாங்க நம்ம தோட்டத்து ஹார்வெஸ்ட். Thanks for வாட்சிங் my video. மறக்காமல் ஃபாலோ பண்ணிவிடுங்க. Thank you, bye.